எத்தனாவது மந்திரம் வரைக்கும் பார்த்துருக்குறோம்?
நாலு.
நாலு முடிச்சாச்சா? நாலாவது மந்திரம் முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு.
அஞ்சு பார்க்கணும்.
நாலு பார்க்கணும்.
நாலு பார்த்தாச்சு.
நாலு பார்த்தாச்சா?
அதான் பாருங்க.
கொஞ்சம் சீக்கிரமாக முடிவு செய்து சொல்லுங்க.
நாலு.
நாலு பார்த்த ஞாபகம் எனக்கு இருக்குது.
அப்படிங்களா?
ஆமாம், மலர்கள் சோலையில் இருக்குன்னு சொன்ன வரி ஞாபகம் வந்ததுனால தான் பார்த்த மாதிரி இருக்குது.
ஆமா, நாலு பார்க்கணும்.
நாலு பார்க்கணுமா?
ஆமா,
எழுதுங்க. நாலாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க.
நாலு பார்க்கணும்.
ம்.
இறைவன் சடையில் பிறையும் கங்கையும் உடையவன். கையில் பந்துடைய அம்மை அம்மையுடன் இருப்பவன். இத்தலத்தில் பூங்கத்துக்குள் உடைய சோலையில் இறைவன் இருக்கிறான். இறைவன் கருணையாளன். இந்த வழியில் எனக்கு முன்னே சென்ற செயலை நான் அறியாது ஒளிந்தேன். இறைவன் கங்கையை தலையில் கொண்டு நிறுத்தி வைத்திருப்பதை ஆறு நாற்பத்தி மூணு ஒன்று அப்பர் ஆறாம் திருமுறை நாற்பத்தி மூணாவது பதிகம் ஒன்றாவது பாட்டில் நில்லாத நீர் சடை மேல் நிற்பித்தானேன்னு பாடியிருக்கிறார். மந்திரத்தின் பொருளை பார்க்கலாம். பிறை சூடி இருக்கிறான், கங்கை தரிச்சுள்ள இருக்கிற சடைமுடியுடன் இருக்கிறான். பிறகு அம்மையினுடைய சிறப்பை சொல்கிறாரு. மலர்கள் இருக்கிற சோலை என்பது சாதனத்துக்கு ஏற்றது. இப்போ தான் படித்தோம். நீர்நிலையில் தாமரை எதை குறிக்குது? நீர் வளத்தை குறிக்கிறது.
அதான்.
சோலையில் மலர்கள் என்பது சாதனம், சாதனத்துக்கு உரிய கருவிகள் இருக்குதுன்னு அர்த்தம். அதையே நீர்வளம் உடையதுன்னு நீங்கள் எடுத்தாலும் அதுவும் சாதனம்தான்.
ம்.
நீர் வேணுமல்ல, அதுவும் சாதனம்தான். இறைவன் கருணை உடையவன்.
இந்த மந்திரத்தில் கொஞ்சம் உரையை விட மந்திரத்துக்குள்ளே போனால் ஒரு செய்தி கிடைக்குது. சந்தனமும் புனலும் தாங்கிய தாழ் சடையான் சந்து அணவும், சந்திரன் அணவும்னா சேருகின்ற,
ம்.
பந்தனவும் விரலால் அம்மை கையில் பத்து வச்சிருக்குங்கிறார். பாவையோடும் உடனே கொந்தளவும் பொழில், கொந்துனா கொத்தாக மலர்கள் இருக்கின்ற பொழில் சூழ் கூடலை ஆற்றூரில். இந்த அந்தணங்கிறத கொஞ்சம் நம்ம வேற மாதிரி பார்க்கணும். அந்தணங்கிறத உரையாசிரியர் பெருமான் அப்படின்னு சாதாரணமாக கொடுத்துருக்கிறாரு. அந்த வார்த்தையை கொஞ்சம் சிந்திக்க. அந்தணன் ஆ அந்தணன் என்பது குருவாக பார்க்கணும்.
குருவா வந்து அந்த நான் அந்த நாய் வந்து
ம் மாணிக்கவாசகர் குருவை அந்தணன் என்ற வார்த்தையால் அழைக்கிறார். இறைவன் உயிர்களுக்கு காட்டுபவனாக வரும்போது அந்தணனாக பார்க்கப்படுகிறான். அதுக்கு அடிக்கடி நம்ம ஒரு திருவாசகம் சொல்கிறோம். செந்தழல் புரை திருமேனியும் காட்டி, குருவினுடைய திருமேனியை காட்டுதல்.
மேனியை காட்டி திரு
திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி லிங்கத்தை காட்டுதல்.
அந்த
செந்தழல் புரை திருமேனியும் காட்டி குருவை காட்டுதல். திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி.
ம். காட்டி
காட்டி.
ஏற்கனவே செந்தழல் புரைதிரு மேனியை காட்டினவர் எதுக்கு அந்தணன் ஆனார்னா குருவுக்குரிய அந்த உபதேசங்களை எல்லாம் காட்டின அர்த்தம். முதல்ல திரு செந்தழல் புரைதிரு மேனி காட்டிங்கிறது காட்சி மட்டும். அந்தணன் ஆவதும் காட்டி என்பது குரு சீடனுக்கு செய்கின்ற உபகாரங்கள் அனைத்தும், குரு கூடனுக்கு செய்கின்ற உபகாரங்கள் அனைத்தையும் அந்தணன் ஆவதும் காட்டி. புரியுதா? அப்பாவா உங்கள் கடமையை செய்யுங்கன்னு சொல்கிறோம்ல, அப்பா ஆவது வேறு. எல்லாரையும் இந்த ஊரில் எல்லா பசங்களும் அப்பா அப்பான்னு தான் எல்லாரையும் கூப்பிட்றான்.
ம்.
என் தம்பி ஃப்ரெண்டெல்லாம், என் மகனுடைய ஃப்ரெண்டெல்லாம் வந்து அப்பா அப்பான்னு தான் சொல்கிறான் இந்த ஊரில். எங்கள் ஊரில் இந்த பழக்கம் கிடையாது. அது முகமன் உரை.
மாமியாரே அம்மா
அது என்ன உரை? முகமன் உரை. இப்போ என்னை அப்பான்னு சொல்லிட்டாங்கிறக்க எனக்கு கல்யாணம் நடத்தி நான் சொல்ல முடியுமா என்கிட்ட? அது யார்கிட்ட தான் கேட்கணும்.
அவங்க அப்பா
அவங்க அப்பா
ஆ அதுதான் ரெண்டுக்குள்ள வேறுபாடு. குருவாக பார்த்தல் வேறு. குரு தன்னுடைய சீடனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யும் போதுதான் அந்தணன் ஆவதும் காட்டுகிறார்.
அவர்
அந்தணன் ஆவதும் காட்டு, அந்தணன் ஆவதும் காட்டி நின்று ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயின்னு சொல்றார்.
ஆண்டாய்.
அந்தணன் ஆகி வந்து இங்கே குயில் பத்து ரெண்டாவது பிரமாணம்.
அடி அடியவர்
அந்தணன் ஆகி, நல்லா கவனிங்க, அந்தணன் ஆகிறாரு. யாரு அந்தணன் ஆனது?
இறைவனே.
இறைவன் சிவன் அந்தணன் ஆகும்போது குருவாகிறார். அந்தணன் ஆகி வந்து எங்க நிலம் வந்து இங்கே,
நில உலகத்தில் வந்து
ம்.
இங்கே என்பது திருப்பெருந்துறையை குறிக்கும். வந்து இங்கே அடியவர் ஆசை அறுப்பான் என்று சொல்லும்போது என்ன நீக்கம்? அந்த பாச நீக்கம் யாரால் தான் நிகழும்?
வாசம்
குருவால்
குருவால்
குருவால் தான் நிகழும். எனவே இங்கு அந்தணன் என்பதை நம்ம யாரா பார்க்கணும்?
குரு.
இது நான் அந்த பதிகத்தை தொடங்கும் போதே உங்களுக்கு சொல்லிட்டேன். அதுக்காக தான் சித் திருவருட்பயனிலிருந்து பிரமாணம் கொடுத்தேன். முன்னால் போகிற முன்னால் போகிறது தீப்பந்தத்துக்கு தீப்பந்தத்தினுடைய ஒளி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எதுக்கு பின்னால் போகணும்?
ம். பின்னாடி
தீப்பந்தம் பின்னாடி.
பக்குவம் வராத போது உயிர் இறைவனுக்கு முந்தம், பக்குவம் வந்த பிறகு உயிருக்கு பிந்தம்.
முன்னாடி போயிட்டு
மூணு பிரமாணங்கள் கொடுத்தேன் திருவருட்பயனிலிருந்து. அப்போவே அந்த குருவுக்கானதெல்லாம் உங்களுக்கு எடுத்து கொடுத்தாச்சு. ஆனால் இந்த அந்தணன் என்ற வார்த்தை அதுக்கு பிரமாணமாக இருக்கும். அடுத்த மந்திரம் எழுதுனா கிளம்பலாம். அடுத்த மந்திரத்திற்கான உரை எழுதுங்க. இறைவன் வீணையோடும், அடுத்ததே குருவுக்கான அடையாளத்தை அவரே சொல்லிட்டார், முப்பூரி நூலோடும் இருக்கிறான். முப்பூரி நூல் போட்டாலே யாரு தான்?
குரு.
இறைவனை இறைவனை அந்தணனாக பிராமணனாக காட்டி அப்படியே குருவாக காட்டுவார். முப்பூரி நூல் அணிந்திருந்தார். அம்மையுடன் இருக்கிறான். சோலை கொத்தாக பூக்கின்ற சோலை இது. அவர் எனக்கு முன் சென்ற அந்த செயலை நான் அறியாமல் இருந்தேன் என்று சொல்றார். இந்த மந்திரம் நாலு ஐந்து ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். அந்த அந்தணனோட முப்பூரி நூலை சேர்க்கணுங்க. முப்பூரி நூலோட நமக்கு இந்து சம்பிரதாயத்தில் நம்ம வந்து குருவை பிராமணராகவே பார்த்து பழகிட்டோம். சிவாச்சாரியார் பிராமணர் எல்லாம் ஒரே ஒரு ஒரு தோற்றத்தில் பழகிட்டோம். நமக்கு குருன்னா இதுதான் தோற்றம். அது நாயன்மார்களாக இருக்கலாம். நாயன்மார் அறுபத்தி மூணு பேரில் பெரும்பாலும் இந்த கோலத்தில் தான் பார்க்குறோம். நம்ம அந்த பூணூல் அணிந்த கோலம், அந்த பிராமண கோலத்தில் தான் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அதனால் அந்தணன் என்பது பூணூல் என்பதெல்லாம் யாருக்கான குறியீட்டு சொற்கள்?
குரு.
குருவுக்கான குறியீட்டு சொற்கள்.
குரு காட்டினாத்தான் நீ இறைவனே தெரியும்.
இறைவனே நம்ம காண முடியும். சரியா? வேதியர் விண்ணவங்க, வேதியர்னு தான் இவரே சொல்லியிருக்கிறார். விண்ணவரும் மன்னவரும் தொடரச் சோதியதுருவாகி. எத்தனாவது மந்திரம் படிச்சுட்டு இருக்கிறோம்?
அஞ்சு.
அஞ்சு. சோதியது உருவாகி, அது உரையில ஜோதிங்கிறதே இல்லை. உரையில ஏகப்பட்ட மிஸ்ஸிங்குங்க, கவனிச்சுக்கிடுங்க.
ம்.
சோதியது உருவாகி, திருவாசகத்தில் தேசன் ஒரு வரி வருது திருவெம்பாவையில், தேசன்.
ஆமா, தேசன் தேசன்
ம்.
அதுக்கு பண்டிதமணி குரு அப்படிங்கிறார்.
ஆ.
ஒளினாலே குரு தான், ஒளினாலே என்னது தான்?
ஒளி குரு.
குரு தான். அதாவது இறைவன் ஞானிகளுக்கு காட்சி என்ன வடிவத்தில் தான்?
ஒளி வடி
ஒளி வடிவத்தில் தான். தேசு தேசுன்னா ஒளி, தேசன்னா குருங்கிறார். அதுலேருந்து வந்ததுதான் தேசிகர்.
பேசு.
ஆ.
தேசன்னா குருன்னு நான் நம்ப மாட்டேன்னா தேசிகர்னா என்ன செய்வீங்க? அதை சொல்லுங்க.
அப்போ அதை முடிச்சிடலாம்.
நான் என்னுடைய பாயிண்ட் எடுத்தால் நிறுவிட்டு போயிடுவேன். நீங்கள் நம்பலைன்னா அதை பற்றி கவலை கிடையாது, நான் ஸ்டாண்டர்டாக நிறுவிடுவேன்.
ஆமாம்.
சோதி உருவாகி, அப்போ அது என்ன, எதற்கான அடையாளம்? குருவுக்கான அடையாளம். சோதி உருவாகி அதனால தான் மாணிக்க வாசகர் சோதியே சுடரே.
சூழொளி விளக்கு.
எத்தனாவது பதிகம்? இருபத்தி ஏழு நினைக்கிறேன்,
இருபத்தொம்போது இருபத்தொம்போது
இருபத்தொம்போது.
இருபத்தொம்போது. அடுத்த தலைப்பு
அறுபது அறுபத்தெட்டு அறுபத்தி
முப்பது
முப்பது என்னது?
முப்பது. குரு குரு குரு
சத்குரு தரிசனம்.
சத்குரு தரிசனம்.
சத்குரு காட்டினாய் காட்டினாய்.
நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம், ஜோதி தான் நடராஜர், ஜோதி தான் குரு, பலமுறை சொல்லியிருக்கிறோம். அதனால தான் வள்ளலார் இறைவனை ஜோதியாக வச்சார். ம் அதெல்லாம் பலமுறை சொல்லியிருக்கிறோம். சோதியது உருவாகி சுரிகுழல் உமையோடும் கோதிய வண்டரையும் கூடலை ஆற்றூரில் ஆதி வழிபோந்த அதிசயம் அறியேனே.
அரியேனே.
ஆதி என்பதற்கு பொருள் எல்லாவற்றின் தோற்றத்திற்கு காரணமானவன். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியில பண்டிதமணி அப்படிதான் பொருள் சொல்லியிருக்கார். ஆதினா என்ன அர்த்தம்?
எல்லாம்
எல்லாவற்றையும்
அனவத்திற்கும் தோற்றத்திற்கு காரணமானவன், எல்லாவற்றின் ஒடுக்கத்திற்கு காரணமானவன், ஆனால் தனக்கு ஆதி அந்தம் இல்லாதவன்.
தோற்றக்காரன் இல்லாத
அதான் ஆதியும் அந்தம் இல்லா.
அருட்பெருஞ்சோதி.
அவரும் அருட்பெருஞ்சோதின்னு தான் சொன்னார். அருட்பெருஞ்சோதி ஆதி வழி போந்த அதிசயம் அறியேனேனார். வீணை உடையவராக இருக்கிறாரு, முத்து போன்ற பற்களை உடையவராக இருக்கிற அம்மை உடையவராக இருக்கிறாரு.
அடுத்த மந்திரம்.
ஆமாம். கோதிய வண்டரையும், அது வந்து அடுத்த மந்திரத்தில் வருதோ?
அது ஆறாவது.
ஆமாம் ஆமாங்க.
அடுத்த மந்திரம் வீணை.
மந்திர பொருள் மாறி இருக்கு, அப்படிதானே?
ஆமாங்க ஐயா.
சரிதானா?
சரி.
ஆமாங்க ஐயா.
ஆமாம்
அது அடுத்த மந்திரம்.
ஆமாம், அதனால தான் மாறி இருக்குது. அப்போ நம்ம வந்து அஞ்சை விட்டுட்டு ஆறு படிச்சிட்டோமோ?
இல்ல இல்லைங்கய்யா,
இல்லைங்கம்மா,
இல்லைங்க ஐயா, இது
இப்ப இந்த கடைசியா சொன்னது மட்டும்
சரிதாங்கய்யா.
என்ன சொன்னேன்?
வித்தக
வீணைன்னு மட்டும் அது மட்டும் மாறுது.
வீணைக்கு.
வீணையோடு வெண்புரி நூல் பூண்டு, அதுவும் அதே தான் வருதுங்க ஐயா.
ஆ சரி, ஓகே. அதே அதே தான் வருது.
பாருங்க, வித்தக வீணையோடு வெண்புரி நூல் பூண்டு முத்தன வெண் முறுவல் மங்கையோடு உடனே கொத்தலரும் பொழில் சூழ் கூடலை ஆற்றூரில் அத்தன் வழி போந்த.
ஆமாம் ஆமாம். ம் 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 அத்தன் இவ்வழி போந்த அதிசயம் அறியது. சரி, அதில் இருக்கிறத ஏதாவது விடுபட்டு இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
அது ஆறாவது பாடல்.
சரியா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சரி.
நேரங்கிறது நிறைவு செய்வோம். சிவாய நம. உழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி. சிவாய நம. குருவே போற்றி, திருவே போற்றி. அதில் இதில் வந்து பாட்டு ஒரு பக்கம் இருக்கும், உரை ஒரு பக்கம் இருக்கும்.
ஆ.
பாட்டு வலது பக்கம் இருக்கும், உரை இடது பக்கம் இருக்கும். அதையெல்லாம் அப்படியே நெட்டுக்கே போடலாம்.
ம்.
அது ஏன் இப்படி போட்டிருக்காங்க? வேற ஒன்றும் இல்லை. அந்த காலத்தில் வந்து மூலத்தை மட்டும் படிக்கிற மரபு உண்டு.
ஆமா.
அப்போ எதை மட்டும் படிக்கிறதுக்காக?